இந்த தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து இந்த மொபைல் ஆப்பை காண்டி வந்துருக்கவங்களாம் இந்த சைடு கொஞ்சம் லெஃப்ட்ல வந்துருங்க. மொபைல் ஆப்பை ஏற்றிடலாம்.
Sir sir sir.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஆகும்.
ஃபுல்லாக வந்துருச்சு. ஆமாம் சார், அப்படி ஏற்றினா மட்டும்தான் சார் பிரச்சனை வராது. இல்லைன்னா இருக்கான் சார், தாசா ஏஆர்ஓ. அது யார் எது பொலிட்டிக்கல் பார்ட்டி டவுட்டுன்னா இது பண்ணுறாங்க.
பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
கூட நீங்கள் இருக்கணும், எல்லாருமே மாறி மாறி. சாமி எனக்கு வந்து இப்போ வந்துக்கிறாங்க வெளியே. இப்போ இவங்க ஸ்பெஷல் டீ வர சாப்பிட உட்கார வைக்கிறதுக்கு அந்த தனியாக வண்டி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவங்க கையெழுத்து போட்டு ஃப்ரீயாக இருக்கும். கையெழுத்து வாங்கி கொண்டு வந்துடுறோம்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
நம்ம திருச்சிராப்பள்ளி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில் நேற்றுக்கு ஃபஸ்ட்டு ரேண்டமைசேஷன் முடிஞ்சது. இந்த ஃபஸ்ட்டு ரேண்டமைசேஷன் வந்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இவிஎம்ஸை தொகுதி வாரியாக வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் மூலயமா ரேண்டமைஸ் பண்ணி அந்தந்த தொகுதியில் இருக்கிற ஸ்ட்ராங் ரூமுக்கு நம்ம அனுப்புவோம். ஸோ அது மாதிரி வந்து நேற்றுக்கு ரேண்டமைசேஷன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் முன்னிலையில் ரேண்டமைசேஷன் நடந்தது. நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. நமக்கு டோட்டலாக தேவைப்படுற பேலட் யூனிட் வந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, கண்ட்ரோல் யூனிட் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு, விவிபேட் வந்து நாலாயிரத்தி ஒன்று. நமக்கு வந்து நூற்றி இருபது பர்சன்ட் வந்து பேலட் யூனிட்டும், நூற்றி இருபது பர்சன்ட் வந்து கண்ட்ரோல் யூனிட்டும், நூற்றி முப்பது பர்சன்ட் வந்து விவிபேட்டும் வந்து நம்ம ஸ்டாக் வச்சுருப்போம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும். அதை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது பர்சன்ட் வந்து பேலட் யூனிட்டுக்கு மூவாயிரத்தி ஐம்பத்தி மூணு, நூற்றி இருபது பர்சன்ட் கண்ட்ரோல் யூனிட் மூவாயிரத்தி ஐம்பத்தி மூணு, நூற்றி முப்பது பர்சன்ட் விவிபேட் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஏழு. ஸோ இந்த we ballot unit, control unit, V V PAT வந்து கன்சர்ன்டு கான்ஸ்டிடியூவன்சிக்கு இப்போ அனுப்ப இருக்கிறோம். இன்றைக்கி ஹோல் டே வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி முன்னிலையில் அந்தந்த ஏஆர்ஓ வந்து அந்த ballot unit, control unit, V V PAT மூணுத்தையும் எடுத்து அந்த கன்சர்ன்டு கான்ஸ்டியூவன்சியில் இருக்க ஸ்ட்ராங் ரூமில் வச்சுருவாங்க.
பயிற்சி தேர்தல் அலுவலர் பயிற்சி
ஜோனல் ஆஃபீஸர்ஸுடைய ட்ரைனிங் நாளைக்கு வச்சுருக்கோம். போலிங் அஃபீஷியல்ஸ் கூடிய ட்ரைனிங் வந்து இருபத்தி நான்காம் தேதி சண்டே வந்து வச்சுருக்கோம். Presiding officer, polling official one, polling official two, polling official three இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருபத்தி நான்காம் தேதி அந்தந்த தொகுதியில் ஒரு வென்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த வென்யூவில் அவங்களுக்கு வரணும்னு சொல்லி இன்டிமேஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். எல்லாருக்கும் வந்து இருபத்தி நான்காம் தேதி ட்ரைனிங் முடிஞ்சு.
இது வரைக்கும் தேர்தல் பறக்கும் படையில எவ்வளவு அமௌண்ட் பறிமுதல்?
ஆ நேற்றுக்கு ஈவினிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி லேக்ஸ் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஏழு லட்சம் வந்து அந்த கமிட்டி மூலயமா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி மூன்று லட்சம் வந்து சீஷர் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு இன்னைக்கு காலையில் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் வந்து பண்ணியிருக்காங்க. So more than ten lakhs வந்து எல்லாமே வந்து ஐடிக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க நடவடிக்கை எடுத்து டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக இருந்ததுன்னா அதை வந்து என்கொயரி பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க.
சார், தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வந்த நிலையில தலைவர்கள் சிலை மறைக்கப்பட்டிருக்கு பல இடங்கள். ஆனா வந்து இன்னும் எம்ஜிஆர் மற்றும் வந்து கலைஞர் அவரோட சிலைகள் மறைக்கப்படலை. இது என்னைக்கு சார் நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, தேர்தல் விதிமுறைகளின்படி இறந்த தலைவர்களுடைய சிலையை வந்து மறைக்க வேண்டியதில்லை. பட் அங்கே சிலைக்கு கீழே இருக்கிற கல்வெட்டை வந்து நிச்சயமாக மறைக்கணும். ஸோ அதன்படி வந்து அதனுடைய கல்வெட்டை அவங்க மறைச்சிருக்காங்க.
ஆனா காமராஜர் மற்றும் அண்ணா சிலை வந்து மறைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இறந்த தலைவர்களுடைய சிலையை வந்து மறைக்க வேண்டியதில்லை. அதுதான் நமக்கு இசிஐயோடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். Okay, thank you.